அனைவருக்கும் வணக்கம். இரக்கம் காட்டு, ஆனால் ஏமாந்து போகாது. இதுதான் வந்து இன்னைக்கு சப்ஜெக்ட். நம்ம வந்து இரக்கம் காட்டுறதுனால வந்து சில நேரங்களில் வந்து நம்மளே ஏமாந்து போய் நம்மளுக்கே ஆபத்தாயிடும். அது மாதிரி சூழல்லாம் உருவாயிடும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இரக்கம் காட்டுறவங்கலாம் ஏமாந்து போய் ரொம்ப வருத்தப்படுறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் மாட்டிக்கிட்டு முழிக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த மாதிரி சூழலில் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு தான் இந்த மாதிரி விஷயங்களை வந்து தகவல்களை வந்து மனசில் பதிய வைக்கணும். அந்த குழந்தைகள் சிறுவர்கள் மத்தியில் இந்த சின்ன வயசுலேயே பதிய வச்சிட்டோம்னா அவங்க எதிர்காலத்தில் வந்து அவங்க நல்லா வாழ்வாங்க. அதுக்காக தான் அவங்களுக்கு புரிகிற மாதிரி கதைகளை தான் நான் தேர்ந்தெடுத்து சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் சொல்லணும், சின்ன பசங்கிட்ட சொல்லணும். அவங்களுக்கு மனசில் அது ஆழமாக பதிஞ்சிடுச்சுன்னா வயசானாலும் அவங்க உஷாராக இருப்பாங்கன்றதுக்காக. அது மாதிரி இப்போ இந்த இறக்கப்படணும், இறக்கப்பட்டால் ஏமாந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக, இரக்கம் ஒரு லிமிட்டாக இருக்கணும், ஏமாறுற அளவுக்கு போயிடக்கூடாதுன்றதுக்காக இந்த கதையை நான் சொல்கிறேன். ஒரு முனிவர் வந்து பார்த்திங்கன்னா காட்டில் தான் இருப்பார், காட்டில் இருந்தார். ஏன்னா காட்டில் தான் முனிவருங்க இருப்பாங்க. ஏன்னா சின்ன பசங்களுக்கான கதைன்றதுனால இதை நான் சொல்கிறேன். பெரியவங்க வந்து இதை பற்றி மைண்ட் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சிறுவர்கள் தான் இந்த நாட்டுக்கு முக்கியம். சின்ன வயசுலேயே அவங்க நல்ல கருத்துக்களை விதை விதைச்சோம்னா அவங்க நல்லா உஷாராக இருப்பாங்க. ஒரு காட்டில் முனிவர் இருந்தார். அந்த முனிவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவர் கூட ஒரு நாய் இருக்கும். நாயை வச்சுட்டு முனிவர் இருப்பார். அவர் தவம் பண்ணுவார். கூட நாயை மட்டும் கூட வச்சுக்கிட்டு இருந்தார். அது என்னாச்சு, ஒரு நாள் வந்து அந்த நாய் வந்து ஒரு ஓரமாக உட்காந்து அழுதுகிட்டு இருந்தது. என்னடா வந்து நாய் அழுதுட்டு இருக்குன்னு சொல்லி முனிவர் போய் கூப்பிட்டு அந்த நாய்கிட்ட கேட்குறாரு, ஏன் அழுதுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நாய் சொல்லியிருக்கு, நீங்கள் இல்லாத நேரத்தில் எனக்கு பயமாக இருக்குது, நீங்கள் அடிக்கடி எங்கிட்ட தனியாக விட்டுட்டு போயிடுறீங்க, இங்கே காட்டில் ஒரே நரி தொந்தரவு, நரி தொந்தரவு, நான் இப்போ நரி என்னை அடிச்சிரும் போல் இருக்கு, அடித்து சாப்பிட்ரும் போல் இருக்குன்னு நான் பயந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி நரி சொல்லியிருக்கு. நான் என்ன பண்ணணும், எனக்கு வந்து என்னை நிறையா மா மாற்றி விட்ருங்க அப்படின்னு சொல்லி அந்த நாய் கேட்டிருக்கு. அப்போ இந்த முனிவர் சொல்லியிருக்காரு, என்கிட்ட இருக்கிற மந்திர சக்தியை பயன்படுத்தி உன்னை நிறையா மாற்றி விட்டுறேன், அப்புறமே நீ தைரியமாக இரு அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் வந்து தன்னுடைய மந்திர சக்தியில் அந்த நாயை வந்து நிறைய மாற்றிட்டார். மாற்றி நாய் நாய் நரி வந்து முனிவர் கூடயே இருந்துகிட்ருக்கு. அவர் மறுபடியும் ஒரு நாள் வந்து அந்த நரி வந்து மூலையில் உட்காந்து அழுதுட்டு இருந்தது. ஏன் அழுதுட்டுருக்குற அப்படின்னு சொல்லி கேட்டால், என்ன இந்த காட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறையா இருக்கேன், சிறுத்தைகள் கூட்டம் கூட்டமாக அலையுது, என்னை வந்து வேட்டையாடிட்டுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ற பயம் எனக்கு இருக்குது, அதனால் வந்து நான் அழுதுட்டுருக்கிறேன், அந்த கவலை எனக்கு ரொம்ப தாங்க முடியல அப்படின்னு சொன்ன உடனே இந்த முனிவர் என்ன பண்ணியிருக்காரு, ரொம்ப இறக்கப்பட்டு அந்த நரியை வந்து தன்னுடைய மந்திர சக்தியினால் சிறுத்தையாக மாற்றிட்டார். சிறுத்தையாக மாற்றி சிறுத்தை முனிவர் கூட இருக்குது. இப்படியே காலங்கள் கொஞ்சம் போன உடனே அந்த சிறுத்தையும் ஒரு ஒரு நாள் வந்து அழுவ ஆரம்பிச்சிடுச்சு. என்னடா ஏன் அடிக்கடி அழுதுட்டுருக்குற, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த காட்டில் சிங்கங்கள் நிறையா இருக்குது, சிறுத்தை வந்து அடித்து போட்டுரும், அடித்து தன் தான் தான் சிங்கம் இந்த காட்டுக்கு ராஜான்னு சொல்லிகிட்டு இருக்கு, சிறுத்தை ஒரு பொருட்டை மதி மதிப்பு கொடுக்கறதில்ல, என்னை வந்து சாப்பிட்றது இல்லைன்னா கூட என்னை அடித்து கொன்னுடும், சிங்கம் அடித்து கொன்னுடும், இந்த பக்கம் வந்தால் கொன்னுடும், இப்போ சிங்கத்தை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த முனிவர் நினச்சார், ஒரு மந்திர சக்தியை பயன்படுத்தி அந்த நான் சிறுத்தையாக இருந்த நா நாயை வந்து சிங்கமாக மாற்றிட்டார். இப்போ சிங்கமாக மாறின உடனே அந்த நாய்க்கு என்ன புத்தி வந்துச்சுன்னா சிங்கமாக மாறிடுச்சு. அந்த முனிவரே அடித்து கொள்றதுக்கு வருது. இப்போ அந்த சிங்கம் வருது. என்னென்னா, நீ வந்து என்னை சிங்கமாக மாற்றின மாதிரி இன்னொரு சிங்கத்தை படைச்சிட்டீங்கன்னா இந்த காட்டில் இன்னொரு சிங்கம் வந்துருச்சுன்னா என்னை விட பெரிய ஆளாக இருப்பாங்க, அதனால் மொன்ன ஒன்றை முதல்ல வந்து உயிரோட விடக்கூடாது அப்படின்னு சொல்லி முனிவரை நோக்கி அந்த சிங்கம் பாஞ்சுது. முனிவர் தப்பிச்சு போய் கொஞ்சம் தூரம் போய் ஸ்ட்ராங்காக ஒரு ஹெவி ஸ்ட்ராங்கில் ஒரு மந்திரம் சொல்லி அந்த சிங்கத்தை மறுபடியும் நாயாவை மாற்றிட்டார். அது மாதிரி உதவி செய்ய போய் இரக்கம் காட்டி கடைசியில் முனிவருடைய உயிருக்கே ஆபத்தாயிடுச்சு. இதுதான் வந்து இரக்கம் காட்டு, ஆனால் வந்து ஏமாந்துராத அப்படின்றதுக்கான ஒரு கதை. இது வந்து சிறுவர்களுக்கான ஒரு கதை தான். இதை மாதிரி இருக்கும்போது இந்த காலத்தில் ஒரு முனிவரும் ஒரு நாயும் காட்டில் இருக்கிறத நம்ம நினச்சிக்கோம். நினச்சிட்டு நம்ம போய் நேராக போகிறோம், போய் பார்க்குறோம், நிறைய அந்த நாயை பார்க்குறோம். பார்த்துட்டு இந்த க கதையில் இருக்க மாதிரி நீ வந்து முனிவர்கிட்ட போய் என்னை நிறையா மாற்று, சிறுத்தையை மாற்று, சிங்கமாக மாற்றுலாம் கேட்டுட்டு இருக்காத, அவருடைய மந்திர சக்தியை மட்டும் கொடுன்னு சொல்லி கேளு, உனக்கு உன்னுடைய பிரச்சனைலாம் தீந்துடும் அப்படின்னு சொல்லி அந்த நரிக்கிட்ட இந்த அந்த நாய்கிட்ட போய் நம்ம ஒரு ஆலோசனை சொன்னால், அந்த நாய் ஏற்கனவே என்ன சொன்னிச்சு, இந்த மாதிரி ஒரு ஆலோசனை ஏற்கனவே ஒரு நாய்க்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்கு. எ எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டால், அந்த மாதிரி ஏற்கனவே இந்த ஆலோசனை நாய்க்கு வந்து அந்த நாய் வந்து அந்த அந்த முனிவர்கிட்ட இருக்க மந்திர சக்தியை வாங்கி இப்போ வந்து முனிவராக உட்காந்துட்டு இருக்கிறது அந்த நாய் தான். நான் தான் முனிவர், நான் நாயை சுற்றிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சான். பார்த்துங்க இப்போ முனிவரோட நிலைமை என்ன ஆயிடுச்சுன்னு. அதால் டோட்டலாகவே உதவி செய்ய போனாலோ இல்லை வந்து இறக்கப்பட்டாலோ இந்த கதி தான் அப்படின்றதுக்காக தான் இந்த கதையை சொன்னேன். இந்த கதைகளை வந்து குழந்தைகள் ம மனசில் வந்து ப பதிய வச்சுன்னா பசுமரத்தாணி மாதிரி இந்த மாதிரி கதைகள் பதியும். அவங்களுடைய எதிர்காலத்தில் இந்த மறக்க மாட்டாங்க, அவங்க உஷாராக இருப்பாங்கன்றதுக்காக தான் இந்த கதையை நான் சொன்னேன். அனைவருக்கும் வணக்கம், நன்றி. ஈசன் வழக்கறிஞர், சேலம்.